இது வந்து ஒயிட் ஹவுஸ் பள்ளின்னு சொல்லுவாங்க, விக்கிரவாண்டி. அது அந்த பக்கம் கும்பகோணத்துக்கு போ திரும்புறதுக்குள்ள ரோடுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் இருக்குது. இதான் ஒயிட் ஹவுஸ் பள்ளி. இந்த பள்ளியோட சிறப்பு என்னென்னா ஜங்ஷனில் இருக்குது. வந்து தொழுதுட்டு போகலாம். சுபுவில் வந்து ஆரம்பித்து நாலு மணிலேருந்து இருக்குது. ஏதாவது கியூஆர் கோடெலாம் வச்சுருக்காங்க. இந்த பள்ளிக்கு வேண்டிய உதவியை செய்யணும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக. அதுக்காக வச்சுருக்காங்க, உண்டியல் வச்சுருக்காங்க, கியூஆர் கோடு வச்சுருக்காங்க. பார்த்துக்குங்க. இந்த ஒயிட் ஹவுஸ் பள்ளின்னு சொல்லுவாங்க. விக்கிரவாண்டி இது கும்பகோணத்துக்கும் திருச்சி ஹைவேஸ் நடுவில். பெண்கள் தொழுகை இடமும் இருக்குது. சிறப்பு என்னென்னா பெண்கள் தொழுகை இடம் இருக்குது. பெண்கள்லாம் வந்து ஓய்வு எடுத்துக்கலாம், உள்ளே போய் ஓய்வு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒழு பண்ணுற இடம். இது பூங்கா அமைக்கப்பட்டிருக்குது. பார்த்துக்கோங்க, நல்லா அருமையான இடம். அல்லா தாலா அவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு சொர்க்கத்தில் இதை விட பெரிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கம் கொடுக்கணும். ஒயிட் ஹவுஸ் மஸ்ஜித் இது நல்லா பார்த்துக்கணும். காரில் வராங்க, வந்து பார்த்துட்டு எல்லாம் ரன்னிங்கில் போகிறவங்க, வெளியூருக்கு போகிறாங்க. இதுதான் இதுதான் ஒயிட் ஹவுஸ் பள்ளி. கீழே மதரசாலாம் இருக்குது, பின்னாடி மதரசா இருக்குது. இது ஜென்ஸ் டாய்லெட்டு. அது ஒழுக்கானம், அப்படி உள்ளே போய்ட்டு மேலே வந்துடலாம். அஸ் அசதுல்லா கா ஆர்கிடெக்சர் அசதுல்லா கேஎம் பாதுஷா. வராங்க மக்கள்லாம், பயன்படுத்திட்டு போகிறாங்க. இது ஒயிட் ஹவுஸ் பள்ளி. இந்த ஹஜ்ரத் வராரு. இது லேடிஸு தங்குற இடம், பெண்கள் டாய்லெட்டு வசதி எல்லாம் இருக்குது. பெண்கள் தொழுகிறது டாய்லெட்டு ரூமெல்லாம் இருக்குது. கரெக்டாக பக்கத்தில் கமிஷனர் ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கு முன்னாடி வரும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இயேசு மாதா கோயில் இருக்குது. ஏற்ற மாதிரி பார்த்தா ஒயிட் ஹவுஸ் பள்ளி தெரியும், அடையாளம். அது முன்னாடியே வரும், விக்கிரவாண்டிக்கு முன்னாடி சகாயம் மரி மாதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் இருக்கு பாருங்க. அது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அந்த பக்கம் பார்த்தா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சகாயா மேரி மாதா சர்ச் இருக்கும். தேவி இன்ஜினியரிங் கோர்ஸுன்னு இருக்கும். அது ஏற்ற மாதிரி கார்னர் பள்ளி இது. ஒயிட் ஹவுஸ் மஸ்ஜித், ஒயிட் ஹவுஸ் மஸ்ஜித். ஆ பார்த்துக்கங்க, பயன்படுத்திங்க. இந்த ஹைவேஸில் போகிறவங்களுக்கு விக்கிரவாண்டி பேரூராட்சி உறுப்பினர் இந்த பாருங்க, விக்கிரவாண்டி இது. அந்த ஓய்வு எடுத்துகிட்டு தொழுதுட்டு போகலாம். சரிங்களா? ஒயிட் ஹவுஸ் மஸ்ஜித்.